Kadavul Arul TV நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் யோக பிரபாவின் அன்பான வணக்கங்கள். புரட்டாசி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கிரகங்கள் எந்த மாதிரி இடத்துல இருக்குது, எந்த மாதிரி சேர்க்கையில் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் இதில் நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம்னா, மொதல் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் வந்து குரு பகவான் இருக்கார். குரு பகவான் எப்பவுமே ஒரு நன்மை தரக்கூடிய, அவர் இருக்கிற இடமும் நன்மை தரும், அவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கும் நன்மையை தான் தரும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இதில் நம்மளுடைய சிம்ம ராசியில், அதாவது சிம்மத்தில் வந்து யார் இருக்காங்க அப்படின்னா சுக்கிர பகவான், கேது பகவான் சேர்க்கை இருக்குது. இது எந்த மாதிரியான ஒரு இதை கொடுத்தோம்னா பற்றுதல் இல்லாத ஒரு தன்மையை குறிக்கும். பொதுவாகவேவும் ஜெனரலாகவே இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கிற எல்லா ராசினியர்களும் ஏதாவது ஒரு வகையில் பற்றுதல் இல்லாத தன்மையை குறிக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கன்னியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய சூரிய பகவான், புதன் பகவான் சேர்க்கை இருக்குது. ஒரு யோகம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்துன்னா ராகு பகவான் எங்கே இருக்காருன்னா கும்பத்தில் இருக்காரு. இவர் வெளிநாட்டு யோகம், வெளிநாடு வாய்ப்பு இந்த மாதிரிலாம் சொல்லி தடைப்பட்டிருக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல பாசிட்டிவான இந்த மாதம், அதாவது பாசிட்டிவானா நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும், இந்த மாதிரியான இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொரு கிரக நிலையும் ஒரு பொதுவான பலன்களை கொண்டு இருக்கிறது. இதுலேயும் அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களையும் அதுக்குரிய பலாபலன் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கடக ராசிக்கான புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அதாவது கடக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் தான் இந்த புரட்டாசி மாதம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து என்னதான் ஓரளவு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தடைகள்லாம் தாண்டி தான் நீங்கள் வந்திருப்பீங்க. இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு வாக்கு, உங்களுடைய வாக்கு மூலமாக பிரச்சனைகள், உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த இடத்துல பேசுகிறோமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுங்க. ஏன்னா இப்போ அவங்க நல்லா பேசிக்கிருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு பின்னாடியேவும் உங்களை பற்றி தேவையற்ற, அதாவது நீங்கள் பேசின வார்த்தையை வச்சேவும் அது தேவையற்ற ஒரு பேச்சாக மற்றவங்களுக்கு கொண்டு போகும். அந்த மற்றவங்களுக்கு கொண்டு போகும்போது அது உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனைக்கு உண்டான வழிவகுக்கும். அதனால் தயவு செய்து பேசும்போது பார்த்து பேசுங்க. இன்னொரு விஷயம், வாக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க. இந்த இதுக்கு நான் பார்த்துக்கிறேன், இந்த இதை நான் செஞ்சுக்கிறேன், என்னை நம்பி கொடுங்க நான் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரியான வார்த்தைகள் வேண்டாம். இந்த மாதத்தில் அது உங்களுக்கு செட் ஆகாது. அதே மாதிரி யாருக்காவது செக்யூரிட்டி கையெழுத்து போடுறதோ, இல்லை லோன் வாங்குறாங்க அதுக்கு ஒரு கையெழுத்து போடுறதோ, இல்லை எந்த ஒரு இதுனாலும் சரி ஒரு கையெழுத்து போடுறதோ, யாருக்காவது நீங்கள் ஒரு அது யாருக்காக நீங்கள் ஸ்டீலாக நிற்கிறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு சாட்சி கையெழுத்து இதெல்லாம் எதுவுமே வேண்டாம் இந்த மாதத்தில். என்னடா எடுத்தோன்னே இவ்வளோ நெகட்டிவான விஷயமா இவ்வளோ பயமுறுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
அதாவது முன்னெச்சரிக்கையாக சொல்கிறது தான் இது எல்லாமே. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்னதான் ஒரு ஒரு நல்ல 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 அதாவது ஒரு நல்ல காலமாக இருந்தாலுமேவும் ஒரு நெகட்டிவான தாட்டாக தான் இருக்குன்னு சொல்லியிருப்பீங்க. நெகட்டிவான தாட்டு தான் நடந்துக்கிட்டும் இருந்திருக்கும் இதற்கு முன்னாடியுமேவும். ஸோ அதை எப்படி நாங்கள் நம்புறதுலாம் கேட்பீங்க இல்லையா? இப்போ உள்ளதுக்கும் எப்போ தான் நல்லது நடக்கும்னு சொல்லி. ஸோ இனிமேல் கொஞ்சம் பாசிட்டிவான இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் வர ஆரம்பிக்கும். அதாவது தேவைக்கேற்ற மாதிரியான பொருளாதாரம் வந்து வருமானம் வரும். இல்லை சுத்தமாக காசே இல்லை, சுத்தமாக வருமானமே இல்லை அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எப்பயுமே அமையாது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அந்தந்த தேவைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் அமௌண்ட் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், பொருளாதாரம் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இன்னொன்று வந்து இதில் மூத்த சகோதரர்கள் சகோதரிகளுக்குள்ள கவனமாக இருக்கணும். அவங்க மூலமாக அதாவது எப்படின்னா அவங்க கூட சண்டையோ கருத்து வேறுபாடோ எதுவும் வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக போகிறதே ரொம்ப நல்லது. தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமேவும் அது ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வார்த்தைகள் விடாதீங்க. உங்கள் வார்த்தைகள் மூலமாக தான் தேவையற்ற பிரச்சனை வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா விரக்தி தன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலம் இப்படி இருக்கும்போது அதை நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் உங்களை நீங்களே, ஏன்னா இதற்கு முன்பே நிறைய கஷ்டப்பட்டாச்சு இல்லையா, அது உங்களுக்கு பக்குவப்படுத்தி இருக்கும். அந்த பக்குவப்படுத்தி இருந்தாலுமே சில சில மன சஞ்சலங்கள்லாம் ஏற்படும். அப்போல்லாம் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், சைலண்ட்டாக போய் கோயிலில் போய் உட்காந்துருங்க. சிவன் கோயிலில் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது போய் உட்காருங்க. ஒரு உங்களால் முடிஞ்சால் ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெளிவான நம்பிக்கை வரும் பாருங்க, யாராலையும் அசைக்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் என்னதான் நம்ம வந்து ஒவ்வொரு பிரச்சனை ஒவ்வொரு டைம் எவ்வளோதான் பிரச்சனையை நீங்கள் இது பண்ணாலும் தாண்டினாலும் மறுபடியும் பிரச்சனை வரும்போது நீங்கள் உடஞ்சி உட்காந்துருப்பீங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து எப்பேற்பட்டாலும் எவ்வளோ பிரச்சனைனாலும் சமாளிச்சிருவீங்க, எவ்வளோ பெரிய சிரமம் வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்த பாடமும் இதுக்கு முன்னாடி அந்த பாடத்தினால் ஏற்பட்ட பக்குவ நிலைக்கு நீங்கள் போயிட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயமா அந்த மாதம் இருக்காது. ஒரு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். வருமானம் மட்டும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்கும் இந்த மாதத்தில். அதுக்கேற்ற மாதிரியான வருமானம் உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போ வந்து இல்லை நீங்கள் வந்து இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிங்க. இப்போ வேலை பார்த்துக்கிருக்காங்க, அந்த வேலை பார்க்குற இடத்துலையும் இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடமாற்றம் வரும். ஏதாவது ஒரு நீங்களே கேட்டிருப்பீங்க, நாங்கள் இந்த வெளியூர் டிரான்ஸ்ஃபர் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு அவங்களே கூட்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்திலும் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கும். இந்த மாதிரியான இடமாற்றம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு நல்ல லைஃப் டேர்னிங் பாயிண்ட், உங்கள் லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா வெளிநாடு வாழ்க்கையும். இந்த வெளிநாடுக்கு வந்து ஒரு வேலை விஷயமாகவோ இல்லை ஏதாவது ஒரு படிப்பு விஷயமாகவோ நீங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப அது அருமையாகவே இருக்குது. ஏன்னா நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது தடைப்பட்டு போயிருக்கும். இந்த மாதத்தில் இதற்குண்டான யோகம் அருமையாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு இந்த மாதம் போயிட்டு வந்துடுவீங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு சண்டைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒற்றுமை உங்க ரொம்ப பாசமாகவே இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாகவே இருப்பீங்க. எந்த ஒரு சண்டை எதுவுமே வந்து வெளியில் உள்ள பிரச்சனைகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டீங்க. ஆனால் வீட்டுக்குள்ளேயும் ஒரு மாதிரி மன கஷ்டத்துலேயே இருக்கிற மாதிரியே இருக்கும். இதுக்கு என்னென்னா நீங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது எப்படி இருக்கு அப்படின்னா வீட்டிலேருந்து கொஞ்சம் நீங்கள் தனியாக இருக்கிற மாதிரி, தனிமைப்படுத்திக்கிட்ட மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனையோட பாதிப்பு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ வந்து வீட்டோட இருக்கிறது வந்து சிறப்பு இல்லாமல் இருக்குது. தனியாக இருக்கிறது தான் உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு ஒரு பாசிட்டிவான மைண்டாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் இந்த டைமில் எப்படின்னா தைரியமும் வைராக்கியமும் அதிகரிக்கும். இல்லை நம்மளுக்கு வந்து இப்படி இந்த நிலைமையில இருக்குது, நம்ம வின் பண்ணி காமிச்சிடணும், பரவாயில்ல எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்கிடுவோம், வாங்கி அடுத்து நம்ம அடி பலமாக எடுத்து வைப்போம், தெளிவான சிந்தனையோடு எடுத்து வைப்போங்கிற மாதிரி ரொம்ப யோசனை பலமாக யோசிப்பீங்க. அந்த யோசனையில் அடுத்தடுத்து நீங்கள் என்ன செய்யணும், அடுத்தடுத்து நம்ம எப்படி வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். இதில் வந்து எப்படின்னா விரைய செலவு சகோதரன் மூலமாக வருது. ஒரு சுப நிகழ்ச்சி இல்லாமல் ஏதாவது ஒரு விரைய செலவு, ஆஸ்பத்திரி செலவோ இந்த மாதிரி இதெல்லாம் வருது. இதே இது நீங்கள் மருத்துவத்துக்கு போகிறீங்க, அதாவது குழந்தைகளா தம்பதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுக்கு நீங்கள் போய் யூஸ் பண்ணுறீங்க. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் தடங்கள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா, அவங்க இந்த மாதத்தில் போய் பண்ணலாம்னு நினைப்பாங்க. நீங்கள் வந்து இந்த மாத கடைசிலேருந்து முயற்சி பண்ணுங்கள். ஸ்டார்டிங்லேயே போய் இது பண்ண வேணாம், இந்த மாத கடைசிலேருந்து முயற்சி பண்ணுங்கள். குழந்தை உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து உங்களுக்கே கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கிறதுக்கு இருக்கும். நீங்கள் கிருஷ்ணர் கோவில் வழிபாடு பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி அதாவது உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் தேவைக்கேற்ப கண்டிப்பாக வரும். இன்னொரு விஷயம் என்ன, மற்ற எல்லா விதத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். நான் சொன்ன மாதிரி சிவன் கோவில் வழிபாடு பண்ணுங்கள். அப்படி வழிபாடு பண்ணுறது மூலமாக மன நிம்மதி கிடைக்கும், தெளிவான சிந்தனை கிடைக்கும், யோசித்து எதுனாலும் செயல்படுவீங்க. இந்த மாதிரியான தொடர்ச்சியான வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போட்டு உங்களுக்கு நீங்கள் எதை கேள்வி கேட்கணுன்னாலும் சரி கீழே கமெண்டில் கேள்வி கேளுங்க, நான் பதில் கொடுக்கேன். இல்லை உங்களுடைய கேள்வி தனிப்பட்ட முறையில் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுடைய கேள்வி கேளுங்க. அதற்கேற்ற மாதிரியான உங்களுக்கு பதில் உங்களுக்கு நான் கொடுக்கப்படும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.